Hello viewers, welcome back to Uma's Daily Diary. இன்னைக்கு நாம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போறோம். மற்ற நாட்டில் பேன் பண்ண ஃபுட் ஐட்டம்ஸ் இன்னும் இந்தியாவில் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன் மற்ற நாட்டிலலாம் பேன் பண்ணாங்க, ஏன் இன்னும் இந்தியாவில் பேன் பண்ணல? அந்த பேன் பண்ண ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டா நமக்கு என்னென்ன உடம்புல பிரச்சனை வரும், அப்படியே சாப்பிட்டாலும் அது எந்த அளவு சாப்பிடலாம், இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் இந்த வீடியோல பெஸ்ட் சொல்யூஷன் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஃபுட் ஐட்டம் ஒரு பாப்புலரான ஸ்ட்ரீட் ஃபுட் பானிபூரி. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிடாத ஆளே இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஃபேவரேட் ஸ்நாக்ஸாக இருக்குது. பானிபூரியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். பானிபூரி மகாபாரதம் காலத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்பன்னா பஞ்ச பாண்டவர்களும் அவங்க மனைவி திரௌபதியும் அவங்க அம்மா குந்தி இவங்கெல்லாம் நாடு கடத்தப்பட்டாங்க. ஸோ அவங்க காட்டில் இருந்தப்ப பஞ்ச பாண்டவர்களோட அம்மா குந்தி திரௌபதி கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல திரௌபதி இருக்கிற ஐட்டம்ஸ் மட்டும் வச்சு பஞ்ச பாண்டவர்களுக்கு பானிபூரி செஞ்சு கொடுத்தாங்களாம். அப்படி உருவானது தான் இந்த பானிபூரி. இப்ப நம்ம கதைக்குள்ள வருவோம். நேபாளில் பானிபூரி பேன் பண்ணிட்டாங்க. எப்பன்னா ஜூன் 2022 காத்மண்ட் வேலி லலித்பூர் மெட்ரோபாலிட்டன் சிட்டில தான் பேன் பண்ணிருக்காங்க. ஏன் பேன் பண்ணிருக்காங்கன்னா, பானிபூரியில இந்த கிரீன் தண்ணி கொடுப்பாங்கல்ல, அதுல ஃபுல்லா காலரா பாக்டீரியாஸ் தான் இருக்கு. அந்த பிளேஸ்ல மட்டும் 12 கேசஸ் காலரா பதிவாயிருந்துச்சு. 12 கேசஸ் தானே நினைக்கலாம், பட் 19th செஞ்சுரியில காலரானால நேபாள நிறைய பேர் இறந்திருக்காங்க. அந்த சுச்சுவேஷன் திரும்ப வரக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்க. அதுல யூஸ் பண்ற வாட்டர் ஃபுல்லா கண்டாமினேட்டட் தான், சுத்தமா ஹைஜீனிக்கே இல்ல. அதனால டோட்டலா பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து யூஎஸ்ல கீ நெய் பேன் பண்ணிருக்காங்க. 2023ல FDA என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த நாட்டுல அதிகமா heart attack, high BP, obesity இது எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் கீ தான். ஸோ அதை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒயிட் பாப்பி சீட்ஸ், கசகசா, நம்ம பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அதுதான். 2023ல Singapore, Taiwan, China, Saudi Arabia, UAE, Emirates இந்த மாதிரி எல்லா நாடுகள்லையும் பேன் பண்ணிட்டாங்க. காரணம் அதுல மார்ஃபைன் கண்டென்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அதை ஒரு ட்ரக்கா கன்சிடர் பண்றாங்க. அதை மெடிக்கல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பர்பஸ்னால Central Narcotics Bureau Department 20 milligram தான் ஒரு கிலோக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. பட் கிலோக்கு 100 மில்லிகிராம் யூஸ் பண்றதுனால எல்லா இடத்துலயும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியால இன்னும் பேன் பண்ணல. அடுத்து சூவிங்கம் 1992லயே சிங்கப்பூர்ல பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது ஒரு சோக்கிங் ஹசார்டா இருக்கு, குழந்தைங்க தொண்டையில போய் மாட்டிக்குது. பட் அது மட்டும் ஒரு ரீசன் இல்ல, அங்க ட்ரெயின் டோர்ஸ்ல எல்லாம் ஸ்டிக் பண்ணிடுறாங்க, எலிவேட்டட் பட்டன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அப்படி ஸ்டிக் பண்றதுனால சென்சார் பட்டன்ஸும் ஒர்க் ஆகல. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சூவிங்கம் பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து மஸ்டர்ட் ஆயில். மஸ்டர்ட் ஆயில்னா கடுகு எண்ணெய். சம் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லயும் யூஎஸ் அண்ட் கனடால பேன் பண்ணிட்டாங்க. அது அங்க வெறும் எக்ஸ்டர்னல் யூஸா மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. யாரும் ஃபுட் இன்டேக்கு பயன்படுத்துறது இல்ல. காரணம் அதிக அளவுல எருசிக் ஆசிட் இருக்கு. காரணம் ஹார்ட் கண்டிஷனை அஃபெக்ட் பண்ணி லங் கேன்சர் உருவாக்குதுன்னு பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒயிட் பிரெட். நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல ஒயிட் பிரெட் பேன் பண்ணிட்டாங்க. ஒயிட் பிரெட்ல நிறைய ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. Potassium bromate, azodicarbonamide, chlorine dioxide gas இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அதை ப்ளீச் பண்ணி ஒயிட் கலர் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால நிறைய உடலுக்கு தீங்கு வரும்ட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து டொமேட்டோ கெச்சப். டொமேட்டோ கெச்சப்பை பிரான்ஸ்ல பேன் பண்ணிருக்காங்க. 2011ல ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணிருக்காங்க. குழந்தைகளும் டீனேஜர்ஸும் ஒரு ஹெல்தியான ஃபுட்டை சாப்பிடணும்னு அவங்க நாடு காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ்ல மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணிருக்காங்க. அடுத்து சாஃப்ட் ட்ரிங்க் கம்பெனி. அந்த கம்பெனி தயாரிக்கிற எல்லா சாஃப்ட் ட்ரிங்க்லையும் புரோமினேட்டட் வெஜிடபிள் ஆயில்னு கலந்துருக்காங்க. அது என்னன்னா ஒரு தாவர எண்ணெய். அது ஆர்டிபிஷியலா ஸ்வீட் தரக்கூடியது. அதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கு. Nervous damage, skin damage, skin irritation, thyroid problems, heart disease, kidney, liver damage, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரதுனால இந்த பிராமினேட்டட் வெஜிடபிள் ஆயில் BVO அப்படின்ற தாவர எண்ணெய் சேர்த்தா எல்லா சாஃப்ட் ட்ரிங்க்குமே பேண்டுன்னு இந்தியாவில் மட்டும் இல்லை நிறைய கண்ட்ரீஸ்ல சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த BVO ஆயிலை சேர்க்க மாட்டோம்னு அமெரிக்கன் கம்பெனி சொன்னதுனால திரும்பி ரீஎன்டர் ஆயிருக்கு. அடுத்து கிண்டர் ஜாய். குழந்தைகளாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கூடயே ஒரு பொம்மையும் கொடுப்பாங்க. அதை அமெரிக்கால பேன் பண்ணிருக்காங்க. என்ன ரீசன்னா அந்த பொம்மை ரொம்ப குட்டியா இருக்கறனால குழந்தைங்க வாயில போட்டு தொண்டையில மாட்டிக்கும், சோக்கிங் ஹசார்ட்னால அமெரிக்கா அண்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியால இப்போ அந்த பொம்மைகள்லாம் கொடுக்கறது இல்ல. அடுத்து ரா மில்க். ரா மில்க் இந்தியால ஈஸியா கிடைச்சிரும். ஆனா யூரோப், அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள்லாம் ரா மில்கை சேல்ஸ் பண்ண பேன் பண்ணிருக்காங்க. ரா மில்க்ல பாக்டீரியாஸ்லாம் அப்படியே இருக்கும். ஸோ அதை பேஸ்சரைஸ் பண்ணி மட்டும்தான் சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சோமாலியா நாட்டுல நம்ம விரும்பி சாப்பிடுற சமோசாவை பேன் பண்ணிட்டாங்க. காரணம், சோமாலியா நாட்டுல பிளாகோட சிம்பிள் ட்ரையாங்கிள் ஷேப், சமோசாவும் ட்ரையாங்கிள் ஷேப். அதனால சோமாலியா நாட்டுல யாரும் சமோசா சாப்பிடக்கூடாது, செய்யவும் கூடாதுன்னு பேன் பண்ணிருக்காங்க. அடுத்து நாம இங்க பிரியாணி சாப்பிட்டோன்னே வெத்தலை சாப்பிடாம இருக்க முடியாது. இந்த ஸ்வீட் பீடா, வெத்தலை இதெல்லாம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு நாடுகள்ல பேன் பண்ணிருக்காங்க. ஏன் பேன் பண்ணிருக்காங்கன்னா, UAE ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், ஃபுல்லா கிளீனா இருக்கும், ரொம்ப ஹைஜீனிக்கா இருக்கும். ஸோ இந்த வெத்தலை எல்லாம் போட்டு அங்கங்க துப்பி வைக்கிறனால அந்த நாட்டோட கிளென்லினஸ் மெயின்டைன் பண்றதுக்காக வெத்தலையை பேன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம gum cancer, mouth ulcer, gastric problem இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வரதுனால வெத்தலையை பேன் பண்ணிட்டாங்க. அடுத்து பாகிஸ்தான்ல டீ பேன் பண்ணிருக்காங்க. பட் டீ பேன்னு சொல்ல முடியாது. பாகிஸ்தான் மினிஸ்டரே டீயை கம்மியா குடிக்க சொல்லிருக்காங்க. Drink less tea and save money. ஏன் அப்படி சொல்லிருக்காங்கன்னா, அங்க இருக்க மக்கள் டீயை ரொம்ப அளவுக்கு அதிகமா குடிக்கிறாங்க. ஸோ அங்க டீக்காக ஸ்பெண்ட் பண்ற மணி ரொம்ப அதிகம். க்ரோர்ஸ் கணக்குல போறதுனால மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும்தான் டீ குடிக்கணும், அந்த மாதிரி ஒரு புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பேன் பண்ண ஃபுட் ஐட்டம்ஸ் பத்திலாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்க நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். So thank you, bye.